திக்கெல்லாம் புகழும் Tirunelveli சீமையில் கால வெள்ளத்தில் கரைந்து போன ஒரு ஆன்மீக சரித்திரம் மீண்டும் உத்வேகத்துடன் உயிர்ப்பித்து எழுகின்ற ஒரு வரலாற்று நிகழ்வினை இதோ காட்சி வடிவத்தில் ஒரு கல்வெட்டாய் ஆவணப்படுத்துகின்றோம்.
கல்லாலே வேலியிட்டால் கலையழகு இருக்காது என்று சொல்லி நெல்லாலே வேலியிட்ட nellai சீமை வேணுவன நகரம் என்றும் Tirunelveli நகரம் என்றும் சரித்திரத்தின் இதயத்தில் இடம் பிடித்த நகரம். தண்பொருநை நதியாம் தாமிரபரணி எனும் ஜீவ நதி உயிரூட்ட, மேற்கு தொடர்ச்சி மலையோ இந்த மண்ணை அரவணைக்க, இயற்கை எழில் கொஞ்சும் நகரமாய் தீந்தமிழ் மணக்கும் Tirunelveli திகழ்ந்து வருகின்றது.
சைவமும் தமிழும் தழைத்தினிதி ஓங்குக என்று பாடப்பட்ட சைவமும் தமிழும் தோன்றியது இந்த மண்ணின் அரணாகத் திகழும் மேற்கு தொடர்ச்சி மலையில்தான். இந்த மலையில்தான் தொல்காப்பியருக்கும் முன்னவராக கருதப்படும் அகத்திய மாமுனிவன் அம்மையப்பனின் கைலாய திருமணத்தை கண்ணார கண்டு மகிழ்ந்தார்.
இந்த புண்ணிய பூமியில்தான் மேலும் ஒரு புண்ணியமாக ஒரு ஆன்மீக சரித்திரம் அரங்கேற்றத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது. ஆறாயிரம் வருடங்களுக்கு முந்தைய ஒரு திருக்கோயில் இப்போது ஆன்மீக அன்பர்களால் புனரமைக்கப்பட்டு வருகின்றது.
ஆச்சரியமும் அதிசயமும் கலந்த இத்திருக்கோவிலின் வரலாறு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. வாருங்கள், வாழ்நாள் முழுவதும் இத்திருக்கோவிலின் பெருமையை பாடுங்கள்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ்குடியின் ஆதி வரலாறு இதுவரை அறியப்படாத ஒன்று. முடிசூடா மன்னர்களாக மூவேந்தர்கள் ஆளத் தொடங்கிய நாள் முதல் கல்வெட்டுக்களும் ஓலைச் சுவடிகளும் நேற்றைய தமிழகத்தை பிரதிபலிக்கின்றது. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் களம் கண்ட காடு என்ற காரணத்தினால் களக்காடு என்று பெயர் பெற்ற திருநகரம் நெல்லையின் ஓர் அங்கம்.
மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் சீறிப்பாயும் பச்சையாறு சிலிர்ப்பை ஊட்ட வளம் கொழித்த களக்காட்டிற்கு அருகாமையில்தான் கீழப்பத்தை அமைந்துள்ளது.
ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்னர் இந்த பகுதியில் குலசேகர பாண்டியனின் மீன்கொடி பறந்து கோலாச்சிக் கொண்டிருந்தது. அவன் ஆட்சியில்தான் அந்த அதிசயம் நிகழ்ந்தது. மேய்ந்து கொண்டிருந்த கால்நடைகளில் ஒரே ஒரு பசு மட்டும் தனித்த பகுதிக்கு சென்று தானே பால் சொரிந்தது. இந்த அதிசயம் தொடர்ந்து நடைபெறவே குலசேகர பாண்டியனுக்கு செய்தி பறந்தது. விரைந்து வந்த மன்னன் பசு பால் சொரிந்த பூமியை அகழ்ந்து பார்க்க ஆணையிட்டான். அங்கே ஒரு அதிசயம் காத்திருந்தது. ஆம், பூமிக்குள்ளிருந்து கண்ணை பறிக்கும் கதிரவ ஒளி போல சுயம்புலிங்கம் தோன்றியது. ஆச்சரியத்தில் உறைந்து போன மன்னன் குலசேகர பாண்டியன் மறுகணமே ஆனந்த கூத்தாடினான். ஈசனை லிங்க வடிவில் காணும் பாக்கியம் எத்தனை பேருக்கு கிட்டும்? அப்பொழுதே திருக்கோயில் கட்ட தீர்மானித்தான். அப்படி உருவானதுதான் கீழப்பத்தை Kulasekaranatha திருக்கோயில்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே.
ஆறாயிரம் வருடங்களுக்கு முந்தைய சுயம்புலிங்கம் ஆயிரத்து அறுநூறு வருடங்களுக்கு முன் குலசேகர பாண்டியனால் கண்டெடுக்கப்பட்டு Kulasekaranatha திருக்கோயிலாக வடிவம் பெற்றது. இத்திருக்கோவிலுக்குத்தான் எத்தனை எத்தனை சிறப்புகள்!
Tirunelveli மாவட்டம் களக்காடுக்கு அருகில் இருக்கின்ற கீழப்பத்தை, இதை கீழப்பத்தை என்று குறிப்பிடுகின்றார்கள். பத்தை என்று சொன்னாலே மலை சூழ்ந்த பகுதி என்று பொருள் உண்டு. ஆகவே இந்த சுற்றி சுற்றி மலைகளுக்கு இடையிலே இருக்கிற ஒரு அழகிய கிராமம் இந்த கீழப்பத்தை. இதில் இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலுடைய பேர் குலசேகரநாதருடைய திருக்கோயில். இந்த அம்பாள் பேர் சுகந்த குந்தலம்பாள் அப்படிங்கிறது அம்பாள். இந்த திருக்கோயில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் குலசேகர பாண்டிய மன்னனால் இங்கே ஸ்தாபிக்கப்பட்டது.
பச்சைக்காற்றின் கரையில் உள்ள முதல் லிங்கம் வந்து கீழப்பத்தை, இரண்டாவது லிங்கம் வந்து சிங்கிகுளம், மூணாவது லிங்கம் தேவநல்லூர், நாலாவது லிங்கம் வடமலை சமுத்திரம், ஐந்தாவது லிங்கம் தருவை. இந்த பஞ்ச லிங்கத்திலே மிகவும் முதன்மையானது நமது பஞ்ச நமது கீழப்பத்தையில் உள்ள Kulasekaranatha மகாலிங்கம்தான். ஆகவே இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்தால் திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பேறு கிடைக்கும், சின்னவர்களுக்கெல்லாம் கல்வி அறிவு, கல்வியிலே முதல் மார்க்கள் வாங்கி தேர்ச்சி பெற்று வேலைவாய்ப்புகள் பெருகும்.
இந்த திருக்கோயில் வந்து லிங்கம் வந்து மூலலிங்கம் மகாலிங்கம் வந்து Kulasekaranatha. இவர் வந்து ஒரு சுயம்புலிங்கம். இந்த கதை வந்து ஒரு அற்புதமான கதை. இது வந்து அந்த பகுதியில் அந்த காலத்தில் ஒரு மாட்டு மந்தையாக இருந்திருக்கிறது. மாடுகளெல்லாம் மேய்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாடு மட்டும் ஒரு இடத்தில் தானாக அந்த பாலை சொரிந்து கொண்டிருக்கிறது. அப்போ எல்லாரும் பார்த்துருக்காங்க, இந்த மாடு மட்டும் என்ன இந்த இடத்துல பாலை சொரிந்து கொண்டிருக்கிறது என்று, கன்றுக்கே கொடுக்காமல் இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறதுன்னு வந்து அந்த இடத்துல என்ன இருக்குது என்று பார்க்கும்போது மண்வெட்டி வச்சு வெட்டக்கும்போது அங்கே ஒரு சுயம்பு லிங்கம் கிடைத்திருக்கிறது. அதான் மூல மகாலிங்கம். இன்றைக்கும் நம்முடைய இதில் போய் பார்த்தால் மூல மகாலிங்கம் வெட்டுப்பட்ட லிங்கமாக இருக்கும். அந்த லிங்கத்தினுடைய பின்பகுதியில் சடாமுடி இருக்குது. சிவசைலநாதர் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கும் சடாமுடி உண்டு. ஆனால் ஒரு சின்ன குண்டுமணி அளவு தான் இருக்கும். ஆனால் இங்கே சடை முடி இருக்கின்றது.
இந்த சிறப்புகளையெல்லாம் மக்கள் விதிவசத்தால் கொஞ்சம் கொஞ்சமாய் மறந்தனர். மன்னர் ஆட்சியின் மகுடம் சரிந்தது. அந்நியர் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தது. கொடிய வறுமை, கொள்ளை நோய்கள், இயற்கை சீற்றங்கள் இத்தனையும் சேர்ந்து Kulasekaranatha ஆலயத்தை பாழ்படுத்தியது. நல்லதோர் வீணை நலம் கெட புழுதியில் புரண்டது. அவன் அருள் இன்றி அந்த வட்டாரமே மௌனமானது.
மீண்டும் காலச்சக்கரம் சுழலத் துவங்கியது. வெந்ததை தின்று விதி வந்தால் மாழ்வோம் என்ற பாமரர் கூட்டத்தில் பண்பாளர் டாக்டர் தானுமூர்த்தி தோன்றினார். சீரிய பக்தரான டாக்டர் தானுமூர்த்தி ஈஸ்வரனின் ஆலயம் இப்படி வீழ்ந்து கிடக்கிறதே என்று ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி மனம் வருந்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் வருடத்திற்கு பிறகு இத்திருக்கோவிலுக்கு குடமுழுக்கோ நித்திய கால பூஜைகளோ எதுவுமே நடைபெறவில்லையே என்று மனம் பதை பதைத்தார். உழவார பணிகளையே உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்த சமய குரவர்களைப் போல் தானும் உழவார பணி செய்ய வேண்டும் என்று உளமாற விரும்பினார் டாக்டர் தானுமூர்த்தி. உதவிக்கு வந்த உள்ளூர் பிரமுகர்களை ஒன்றாய் இணைத்து பக்தர்கள் பேரவையை உருவாக்கினார். தடைப்பட்ட வழிபாடுகள் ஆகம விதிப்படி நடைபெற துவங்கியது.
மும்பை, அமெரிக்கா என வெளிநாடு வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டிருந்த டாக்டர் தானுமூர்த்தி அவர்கள் உள்ளூரிலிருந்து திருக்கோவில் பணிகளை கவனிக்க நம்பகமான ஆத்மார்த்தமான ஒரு ஆன்மீகவாதியை தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் ஆத்மமோகன் என்ற இறையன்பரை ஈசன் அவருக்கு அடையாளம் காட்டினான். தலைமை பொறுப்பில் தாணுமூர்த்தி இருக்க தளபதியாய் ஆத்மமோகன் செயல்பட இப்பொழுது இந்த திருக்கோவிலின் எழுபத்தி ஐந்து சதவீத திருப்பணிகள் நிறைவு பெற்றுள்ளன.
எல்லோருக்கும் வணக்கங்க. நான் இப்போ என்னுடைய பேர் ஆத்ம மோகன். எனக்கு Tirunelveli. எனக்கு இந்த கோவிலுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது doctor Thanumurthy is from Bombay. அவருக்கு சொந்த ஊர் கீழப்பத்தை. இந்த கீழப்பத்தையில் Kulasekaranatha மகாலிங்கம்னு பெரிய சிவலிங்க கோவில், சிவன் கோவில் இருக்குது. அது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு வருஷத்தில் முன்னாடி உள்ள கோவில். அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலில் வந்து ராமரும் அகஸ்தியரும் பூஜை பண்ணியிருக்கிறாங்க. அது கல்வெட்டில் இருக்குது. அந்த கோயில் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப ப முள் செடியாக காடாக இருந்த இடத்த டாக்டர் தானுமூர்த்தி அவங்க குரூப் எல்லாமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த இப்போ ப திருப்பணி நடத்தி கம்ப்ளீட்டாக கோபுரம்லாம் கோபுர வேலையெல்லாம் பார்த்து இப்போ ரெகுலராக பூஜை புனஸ்காரம் எல்லாம் நடந்துகிட்ருக்குது. இப்போ ரீசெண்டாக இருபத்தெட்டாந்தேதி ஒரு ருத்ரமும் நாங்கள் அன்னாபிஷேகமும் பண்ணினோம். அதுக்கு நிறைய பேர் வந்து அன்னாபிஷேகத்துலேயும் ருத்ர பூஜையிலையும் கலந்துக்கிட்டாங்க. அந்த ருத்ரம் பூஜை முடிஞ்சு அபிஷேகம் முடிஞ்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும்போது ரியலி ஒரு மிராக்கிள் நடந்தது. அந்த சுவாமியே கண்ணை திறந்து பார்த்த மாதிரி கண்ணை திறந்து மூடினாங்க. அந்த நான் நேரில் பார்த்து ரொம்ப எனக்கே புல்லரிச்சு போயிடுச்சு. அந்த மாதிரி மிராக்கிள் நிறைய இங்கே நடந்துகிட்ருக்குது. அது தவிர இந்த சிவனுக்கு வந்து ஜடமுடி இருக்குது. பின்னாடி ஒரு ஆரஞ்சு நீளத்துக்கு ஜடமுடி. அந்த ஜடமுடி எப்பொழுதுமே ஈரமாகவே இருக்கும். அந்த ஜடமுடி அதுதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த சிவன் வந்து வேறு எங்கேயும் அப்படி கிடையாது. இந்த சிவனுக்கு மட்டும் ஜடமுடி இருக்குது. அது ஈரமாகவே எப்பொழுதும் இருக்கும்.
S Kulasekaran, R Kulasekaran, S Muthusamy, Su Kandasamy Pillai என உள்ளூர் பிரமுகர்களும் இந்த பக்த பேரவையில் அங்கம் வகித்து நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாய் திருக்கோவில் திருப்பணிகள் வேக வேகமாய் வளர்ந்து வருகின்றது.
எஸ் குலசேகரன் கீழப்பத்தை. இங்கே கும்பாபிஷேகம் வருகிறது. அதனால் நல்ல சப்போர்ட்டாக எல்லாம் அந்த இதை நல்லா நல்லா நடத்திகிட்ருக்கோம் நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து.
பத்தை எஸ் கந்தசாமி என்கிற நான் இது இந்த Kulasekaranatha கோயில் தல வரலாறு பற்றி உங்களிடம் சில வார்த்தைகளை சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். அடுத்து இந்த இடத்துல மாட்டு மந்தையாக இருந்த காரணத்தினால் முன்னாலே அதுக்கப்புறம் அந்த மாட்டு மந்தையில் மேலே ஒரு மாடு வந்து பால் சுரந்தது. அதை எல்லோரும் வந்து அதிசயமாக கண்டுகளித்த உடனே அதில் பார்த்த உடனே சுயம்புலிங்கம் சுயம் தோன்றியது, சுயம்புலிங்கம் தோன்றியது. அதன் அதனால் இதுக்கு சுயம்புலிங் சுயம்புலிங்கம் என்று பெயர் பெற்றது.
என் பேர் வானோமலை. இந்த கீழப்பத்தை கிராமத்தை சேர்ந்தவர் தான். இங்கே பிரதோஷம் வந்து வழிபாடு, சிறப்பு வழிபாடு நல்லாயிருக்கும். பிரதோஷத்தை வந்து நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த பிரதோஷத்தில் கலந்துக்கிட்டு தான் அவங்க கேட்ட குறைகளை நிவர்த்தி அடையும். குழந்தை இல்லாத குழந்தை கிடைக்கும், கல்யாணம் முடியாட்டா கல்யாணம் நடக்கும். பிரதோஷ வழிபாடு வந்து ரெகுலராக நடந்துருக்கு. சனி பிரதோஷம் வந்து சிறப்பாக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கும்.
இந்த திருக்கோவிலின் அதிசயங்களை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது.
எனவேதான் இத்திருக்கோயிலின் புகழ் தற்போது எட்டு திசைகளிலும் பரவத் துவங்கி இருக்கிறது என்பதற்கு அண்மையில் நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டிற்கு வந்த அடங்காத கூட்டமே சாட்சி.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே.
ஆன்மீக அதிசயம் மட்டுமில்லாது இத்திருக்கோவிலில் இயற்கை அதிசயமும் உண்டு.
களக்காடு அருகே அமைந்துள்ள கீழப்பத்தை கிராமத்தில் அழகாக மலை அடிவாரத்தில் வீற்றிருக்கும், மலை சூழ்ந்த கிராமத்தில் நடுவில் வீற்றிருக்கும் Kulasekaranatha மகாலிங்க ஆலயத்தில் அனைத்து இயற்கைகளையும் பொருந்திய ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து அன்றன்ற தேவைக்குள்ளே குலசேகரநாதருடைய ஆலயத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஆலயத்துக்குள்ளேயே கிடைக்கும் ஒரு அரிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு வெற்றிலை முதல் வெற்றிலை கூட நித்திய பூஜைக்கு வெற்றிலை கூட இந்த ஆலயத்திலே இருக்குது. இதில் இன்னொரு சிறப்பு வாய்ந்தது என்னவென்றால் மகாவில்வம். இதில் வந்து எல்லா வில்வ மரங்களிலும் மூன்று இலை தளிர் தான் வரும். இந்த மகாவில்வத்தை பொறுத்தவரையும் மூன்று, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினொன்று என்ற ஒத்தப்படை எண்களில் இந்த வில்வத்தினுடைய இலைகள் ஒவ்வொரு கிளையிலும் வித்தியாசமாக இருப்பது ஒரு பெரிய அருள் அருட்கொடை. இந்த வில்வத்தை ஒவ்வொரு வில்வ இலையிலையும் வச்சு சிவராத்திரி அன்றைக்கு வில்வ இலை பூஜையின் மூலமாக தான் முக்தி அடைஞ்சால் ச இது உண்டு. அதனால் இங்கே வந்து ஒரு அதிசய வில்வ மரத்தின் மூலமாக இந்த சிவனுக்கு பூஜை நடைபெறுவதனால் இவர் சிவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
ஆறாயிரம் வருடங்களுக்கு முன் அவதரித்த சுயம்புலிங்கம், ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் அவருக்காக உருவாக்கப்பட்ட திருக்கோவில்.
களக்காடு கீழப்பத்தை Kulasekaranatha திருக்கோயிலில் குடமுழுக்கு விழா பிப்ரவரி மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் நடைபெறுகின்றது. திருப்பணிகள் நிறைவேறிட, குலசேகரநாதரின் புகழ் குவலயம் எங்கும் பரவிட அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்கொடைகள் வரவேற்கப்படுகின்றன. நன்கொடைகளை அனுப்ப வேண்டிய வங்கிக் கணக்கு எண் திருப்பணி பக்தர்கள் பேரவை, account number S B zero one four one zero one double zero double zero double two five seven two, bank Indian Overseas Bank, Chembur, Mumbai four triple zero seven one, branch code zero one four one, I F S code I O B A double zero double zero one four one, SWIFT code one zero B A I N B B zero zero one, Chembur, Mumbai.
இந்த கோவிலில் வந்து சிவனுக்கு ஒரு கோபுரம், அம்பாளுக்கு ஒரு கோபுரம், அண்டு பள்ளத்துடையார்னு அதுவும் சிவலிங்கம் தான், அதற்கும் ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுர பணியெல்லாம் முடிஞ்சு முடிந்து விட்டது. இதற்கிடையில் இந்த பள்ளத்துடையாருடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த ஊரில் மழை இல்லை என்றால் அந்த பள்ளத்துடையாருடைய லெவலுக்கு வாட்டர் ஃபுல்லாக பண்ணி அன்றைக்கி ராத்திரி ருத்ரம் அபிஷேகம் பண்ணுவோம். ருத்ரம் முடிஞ்சு போகிறதுக்கு ருத்ரம் மு முடியறதுக்குள்ளே விடிய விடிய ம மழை பெய்திருக்குது. அது எத்தனையோ தடவை அந்த அந்த மாதிரி இது காரியம் நடந்திருக்குது. அது வந்து க கண்கூடாக பார்த்துருக்கிறேன் நான். என்னுடைய இதுலேயும் நான் ரெண்டு தடவை நடந்திருக்குது. அதே இது வெயில் வெயில் காலத்தில் மழையே இல்லாத நேரத்தில் வாட்டர் ஃபுல்லாக பண்ணி அந்த சுயம்பு அந்த லிங்கத்துக்கு அளவுக்கு வாட்டர் ஃபுல்லாக பண்ணி ருத்ரம் பண்ணுவோம். ருத்ரம் பண்ணி முடியறதுக்குள்ளே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டி இருக்குது. அது என்னுடைய சர்வீஸில் ரெண்டு நாலு வருஷம் சர்வீஸில் ரெண்டு தடவை அப்படி நடந்திருக்குது. அது வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்ட இந்த ஊருக்கே அது வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அம்சம். அது வந்து.
கீழப்பொத்தை மண்ணின் மைந்தராக விளங்குகின்றவர் டாக்டர் தானுமூர்த்தி அவர்கள். இப்போ பம்பாயில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சில நேரம் அமெரிக்காவில் இருப்பாங்க. உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் மாதத்தில் ஒரு தடவை கீழப்பொத்தை Kulasekaranatha திருக்கோயிலுக்கு வந்து இந்த பெருமானுடைய திருவடியை வணங்கிட்டு தான் எந்த காரியமும் செய்வாங்க. இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள்லாம் இன்றைக்கு நடக்குன்னா அதுக்கு மூல காரணம் டாக்டர் தானுமூர்த்தி அவர்கள் தான். அவர்கள் மனதிலே தோன்றி அந்த பெருமான், அதாவது அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்வார்கள், அது மாதிரி அவனுடைய அருள் கிடைக்கப்பெற்ற இந்த திருக்கோயில் திருப்பணி பக்தர் பேரவை இன்றைக்கு அமையப்பெற்று டாக்டர் தானுமூர்த்தி அவர்களை செயலாளராக கொண்டு அவர்களோடு இணைந்து நம்முடைய அன்பு சகோதரர் திட்ட மேலாளராக இந்த பகுதி பணிகளையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆத்ம மோகன் அவர்கள், எஸ் குலசேகரன் அவர்கள், எஸ் முத்துசாமி அவர்கள், அதே போல் ஆர் குலசேகரன் அவர்கள், அதே போல் சூனா கந்தசாமி பிள்ளை அவர்கள், இவர்களெல்லாம் இணைந்து, இவர்களோடு இன்னும் பக்த கோடிகளெல்லாம் இணைந்து இந்த பகுதி மக்கள், முக்கிய பிரமுகர்கள், இந்த பகுதியினுடைய அதிகாரிகள் எல்லாம் இணைந்து திருக்கோயிலுடைய பணிகளையெல்லாம் மிகச் சிறப்பான முறையில் திருப்பணி வேலைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் மனமொழி மெய்களினால் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த திருக்கோயிலுடைய பணிகளுக்கு ஈந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி பார்க்க நமக்கு உண்மையிலே மெய் சிலிர்க்கிறது. அந்த அளவுக்கு நல்லா இன்றைக்கி மடப்பள்ளி வந்து சிறப்பான முறையில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலில் இரண்டு பக்கங்களும் நல்ல ஷெட்டு போட்டு அமையப்பட்டிருக்கிறது. இந்த திருக்கோயிலுக்குள்ளே நிறைய மரம் செடி கொடிகளெல்லாம் வைத்து இயற்கையை பாதுகாக்கிறாங்க. என்றைக்கு வந்து ஒரு திருக்கோயில் நம்முடைய இந்து தர்மப்படி மூர்த்தம் தீர்த்தம் தலவிருட்சம். இந்த பகுதியில் தீர்த்தம் இருக்குது, நல்ல மலை இது, அடுத்தால மரம், அப்புறம் மூர்த்தம். மரத்தை நல்லா பாதுகாக்கணும், மரம் செடி கொடிகளை பாதுகாக்கணும். என்றைக்கு மரம் செடி கொடிகளெல்லாம் சோலையாக இந்த திருக்கோயில் இருக்கோ அது மாதிரி வீடுகளையும் நல்ல முறையில் அமைச்சுக்கணும். மரம் செடி கொடிகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டுங்கிற தாத்பரியத்தை உலகிற்கு உணர்த்துவதற்காக தான் திருக்கோயிலில் தலவிருட்சத்தை அமைச்சாங்க. ஆகவே இங்கே நிறைய முறையில் நல்ல அற்புதமான வில்வ மரம், எல்லா விதமான செடி கொடிகளெல்லாம் மரங்களெல்லாம் வைத்து பூக்களெல்லாம் வச்சு நந்தவனம் அமைத்து இங்கேயே பூக்களை பறித்து சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனைக்கு அந்த கெட்டுவதற்கு அனைத்தையும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஒரு நல்ல பணி இந்த பணி.
இந்த கோயிலுடைய திருப்பணி ச எழுபத்தஞ்சி பர்சன்ட் முடிவடைந்திருக்கிறது. இன்னும் இருபத்தஞ்சி பர்சன்ட் இன்னும் நிறைய வேலை பாக்கி இருக்கிறது. அதுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பும் கொடுத்துட்ருக்காங்க. அது நிறைவேறிடும். அதை வைத்து நாங்கள் பிப்ரவரி மாதம் மூணு நாலு அஞ்சாம் தேதியில் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடத்துகிறதா நாங்கள் முடிவு பண்ணியிருக்குது. அது கடவுளுடைய ஆண்டவனுடைய ஒத்துழைப்புனால, மக்களுடைய ஒத்துழைப்பு ஒத்துழைப்புனால இந்த கும்பாபிஷேகம் நல்லா நல்லபடியாக நடக்கணும்னு நான் எல்லா இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. தாயுமாகி நின்றவனே, தாயுமாகி நின்றவனே, தனக்கொரு உவமையில்லா பரம்பொருளே, தனக்கொரு உவமையில்லா பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பஞ்சபூதங்களின் வடிவெடுத்து பரம்பொருள் நீயும் காட்சி தந்தாய். பஞ்சபூதங்களின் வடிவெடுத்து பரம்பொருள் நீயும் காட்சி தந்தாய். பாவங்கள் அனைத்தும் போக்கிவிட்டு, பாவங்கள் அனைத்தும் போக்கிவிட்டு பக்தர்கள் உய்யும் மாட்சி தந்தாய். பக்தர்கள் உய்யும் மாட்சி தந்தாய். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே. தாயுமாகி நின்றவனே, தாயுமாகி நின்றவனே, தனக்கொரு உவமையில்லா பரம்பொருளே, தனக்கொரு உவமையில்லா பரம்பொருளே. மாதொரு பாகமாகி நின்றவனே மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே.